அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து அவற்றிற்கு தேவையான வசதிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்துள்ளான். அதன் அடிப்படையில் அவன் மற்ற உயிரினங்களை காட்டிலும் மனிதனுக்கு ஏராளமான பாக்கியங்களை கூடுதலாக வழங்கியுள்ளான். அவன் வழங்கிய அந்த பாக்கியங்களில் ஒன்றான செல்வம் மக்களால் அதிகம் நேசிக்கப்படுகிறது. பணம் பத்தும் செய்யும் என்ற பழமொழிக்கேற்ப நீதியை காக்க வேண்டிய நீதித்துறையும் நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டிய காவல்துறையும் தாங்கள் வீட்டிருக்கும் உயர்ந்த பணியின் மகத்துவத்தை மறந்து அற்ப பணத்திற்காக விலை போய் விடுகிறார்கள். ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ஒரு வெள்ளி மோதிரத்திற்காக ஒருவன் மூன்று நபர்களை கொலை செய்த சம்பவம் சமீபத்தில் நடந்தேறியுள்ளது. கொலை, கொள்ளை, லஞ்சம், வரதட்சணை போன்ற அனைத்து குற்றங்களுக்கும் செல்வத்தை மையமாக வைத்தே ஏற்படுகிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்நிகழ்வுகள் பணம் என்றால் பிணம் கூட வாயை பிளக்கும் என்ற பழமொழியை மெய்ப்படுத்துகிறது. மாபெரும் அளவில் விரும்பக்கூடிய இந்த பொருளை விட முக்கியமானது ஆரோக்கியமாகும். பல வருடங்கள் வியர்வை சிந்தி பெற்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பணங்களை நமக்கு வந்த பிணி நீங்க வேண்டும் என்பதற்காக செலவு செய்து விடுகிறோம். நமது உடல் நலம் என்று வரும்போது செல்வத்தை நாம் பெரிதுபடுத்துவதில்லை. ஐந்து பைசா செலவு செய்யாத கஞ்சன் கூட தனக்கு நோய் வந்தவுடன் அதை அகற்றுவதற்காக பணத்தை வாரி இறைக்கின்றான். இப்போதுதான் அவன் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்கிறான். எனவே நபிகளார் நமக்கு கூறிய அறிவுகளை இப்போது பார்ப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆரோக்கியம் மாபெரும் பாக்கியம் என்றே கூறியுள்ளார்கள். மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்செல்வங்கள் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாகி விடுகிறார்கள். அவை ஒன்று ஆரோக்கியம், அவை இரண்டு ஓய்வு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஆரோக்கியத்தை பெறுவதற்கு சுத்தம் மிகவும் அவசியம். சுத்தம் சோறு போடும் என்று சொல்வார்கள். சுத்தமாக இருந்தால் வீட்டின் கூரையை பிரித்து கொண்டு உணவு வந்து விழும் என்று இதை விளங்கக்கூடாது. சுத்தமாக இருந்தால் நோய்கள் வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியமாக இருந்தால் உழைப்போம், இதன் மூலம் நம்முடைய வருவாய் பெருகும் என்பதற்காகவே இவ்வாறு சொல்லப்படுகிறது. இன்று பெரும்பாலான நோய்களுக்கு காரணம் சுத்தமின்மைதான். நமக்கு நோய்கள் வரும்போது அந்த நோயை அகற்றுவதற்கான மருந்துகளை சாப்பிடுகிறோம். ஆனால் அந்த நோயை உண்டாக்கும் காரணியை கண்டறிந்து அது தோன்றுவதற்கான அடிப்படையை அகற்ற நாம் நினைப்பதில்லை. மூல காரணத்தை கண்டறிந்து அதை சரி செய்ய சரி செய்யாதவரை நாம் எவ்வளவுதான் மருந்துகளை உட்கொண்டாலும் அதில் எல்லளவும் பயனில்லை. எரியக்கூடிய அம்புகளை தடுப்பதை காட்டிலும் அம்பெறிபவனை தடுத்து நிறுத்தினால்தான் எதிர்ப்புகள் முற்றிலும் இல்லாது போகும். நாம் வருகின்ற அம்புகளை தடுக்கின்றோமே தவிர அதை எய்பவனை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகின்றோம். எனவே ஆரோக்கியத்திற்கு முதல் அடிப்படை தூய்மை என்பதை முத முதலில் விளங்கி கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் இந்த உலகத்தில் சிறப்போடு வாழ்வதற்கு வழிவகை செய்வதோடு மறுமையில் அதிக சிறப்பை பெறுவதற்கும் முக்கிய காரணமாக அமைகிறது. ஏனென்றால் உடல் நலத்துடன் இருக்கும்போது அதிகமாக நாம் நல்ல அமல்களை செய்வோம். நலக்குறைவு ஏற்படும் போது இவைகள் அனைத்தும் தடைபட்டுவிடும். பயிர் நிலமாக விளங்கும் இந்த உலகத்தில் நன்மைகளை நம்மால் பயிரிட முடியாமல் போய்விடும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டே நம் மார்க்கம் தூய்மையை மிகவும் வலியுறுத்தி கூறுகிறது. தூய்மையை தூய்மை ஈமானில் பாதி என்று குறிப்பிட்டு ஒவ்வொரு முஸ்லிமும் தூய்மையை அவசியம் கடைபிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.